Welcome to Devasena life style. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் வந்து மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், ஒரு தக்காளி பழம், ஒரு ஸ்பூன் அளவு மிளகு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக வந்துட்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுட்ரு, ப்ளஸ் நான் வந்து கொஞ்சம் திருவுன தேங்காய், இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த பேஸ்ட்டை தான் நம்ம இன்றைக்கி குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த மிக்சியில் வந்துட்டு இந்த பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த வந்துட்டு இந்த கத்திரிக்காயை வந்துட்டு நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்கு அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு இதை வந்து முழுசாக வந்துட்டு 4 ஸ்லைஸாக கட் பண்ணணும். கட் பண்ணுறப்ப உள்ளே ஏதாவது புழு இது மாதிரி இருந்தால் அதை நீங்கள் இன்னும் போட்டுருங்க, வேறு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நான் கட் பண்ணி வச்சு ஒரு 6-6 கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். அதை எண்ணெயில் வந்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி வதக்கி எடுக்கிறப்ப இந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பி அதே கடாயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் விட்டுருக்கேன். அதில் வந்து கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். புளிக்குழம்புக்கு வெந்தயம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு கூடவே வந்து ஒரு 20-25 போல் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். அப்புறம் ஒரு 15 பூண்டு பல் போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு ஒரு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. இதை இப்போ வந்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. இந்த மசாலாவை வந்து நம்ம இந்த வெங்காயம் பூண்டோடு சேர்த்துக்க போகிறோம். இதை வந்து பச்சையாக அரைச்சதுனால பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இதை நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சைஸ் வந்து நான் வந்து புளி ஊற வச்சு அந்த புளி தண்ணியை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலாவோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதெல்லாம் வந்துட்டு நல்லா கொதித்து நல்லா அந்த கிரேவி திக்னஸ் ஆகிற வரைக்கும் நம்ம வந்துட்டு மூடி போட்டு வேக விட போகிறோம். இப்போ மூடி போட்டு வேக விட்டாச்சு. நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா கொதித்து அது திக்காக வர்றப்ப தான் நம்ம வந்து அந்த கத்திரிக்காயை வந்து இதோட ஆட் பண்ணணும். இந்த பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போய் இந்த கிரேவி வந்து திக்னஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு நம்ம அந்த கத்திரிக்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணி அது உள்ளாரெல்லாம் நம்ம நல்லா அந்த மசாலா போகிற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் குழம்ப. அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு திக்னஸாக வர்ற வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை வந்து கொதிக்க விடணும். அதாவது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு வந்தால் தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் நாள் கெடாது. இந்த மாதிரி இப்போ நம்ம கிளறி கிளறி விட்டு பிடிக்காமல் இருக்கிறதுக்காக கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். திருப்பி ஒரு 5 மினிட்ஸ் ஆனவுடனே இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம சாதத்துக்கு சூடாக ஊற்றி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.